கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் அவர் நல்லவர், அதிசயங்களை காண பண்ணுகிறவராயிருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். நன்றாய் கவனிங்கள். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அழகாய் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 66:13 ரொம்ப தெளிவாய் ஆண்டவர் பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? ஒரு தாயானவள் தன் பிள்ளையை எப்படி அவள் பராமரிப்பாளோ, எப்படி ஆற்றி தேற்றுவாளோ, அதே போல நானும் உங்களை நிச்சயமாக தேற்றி உங்களை ஆசீர்வதிப்பேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்பட்டு கொண்டே இருப்பீர்கள் என்று ஒரு உன்னதமான சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம், ஒரு நல்ல தாயானவள், ஒரு புத்தியுள்ள தாயானவள் தன் குழந்தைக்கு என்ன என்ன காரியங்கள் தேவை என்பதை அறிந்து அந்த பிள்ளையை பராமரிப்பதிலே அக்கறை கொள்கிறவளாய் காணப்படுகிறாள். அந்த குழந்தையினுடைய வளர்ப்பிலும் சரி, அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தினுடைய உயர்விலும் சரி, ஒரு தாயின் பங்கு மிக முக்கியமானதாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். தன் பிள்ளையின் மீது அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்து அன்பு கூர்ந்து தன் பிள்ளைக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிறவள் தாயாய் இருக்கிறாள். அது நல்ல தாயை குறித்து நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நல்ல கவனிங்க அந்த வார்த்தையை. ஒரு புத்தியுள்ள தாயானவள் தன் குழந்தையினுடைய ஆசீர்வாதத்திலும் நலனிலும் அக்கறை கொள்கிறவளாய் அவள் இருக்கிறாள். இங்கு வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அதே போல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் நமக்கு? நான் உங்களை அப்படியாய் தேற்றுவேன். ஒரு தாயானவள் தன் பிள்ளையை எப்படி தேற்றுவாளோ, ஆற்றி தேற்றுவாளோ, அதே போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் கலங்காதிருங்கள், நீங்கள் பயப்படாதிருங்கள். எல்லா நிலையிலும் நான் உங்களை பாதுகாத்து வழிநடத்தி நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ரொம்ப அழகாய் கற்றுக் கொடுக்கிறார். நல்ல கவனிங்க, ஆண்டவர் உங்களை ஆற்றி தேற்றுகிறவராயிருக்கிறார். கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? வேதனை நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயா, என் வாழ்க்கை போதும், இனி வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நீங்கள் ஓயாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதாங்க ஆண்டவர் பேசுறாரு. நீ கலங்காத, நீ பயப்படாத, நிச்சயமாகவே ஒரு தாயை போல் நான் உன்னை அரவணைத்து ஆற்றி தேற்றுவேன். சூப்பர்லாங்க, எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். இன்னைக்கு இந்த ஆற்றி தேற்றுவதற்கு ஆள் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம் நாம். யாராவது ஒருவர் எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா? யாராவது ஒருவரின் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கேற்றி வைக்க மாட்டார்களா? ஐயா, என் வாழ்க்கை உயர்வுக்கு யாராவது ஒருவர் கை தூக்கி விட மாட்டார்களா? என்னை ஆற்றுவதற்கும் தேற்றுவதற்கும் என்னை தூக்கி விடுவதற்கு ஒருவரும் இல்லையே என்று இந்த நாட்களில் நம்ம யாராவது ஒரு ஆளை குறித்து நினைத்து தேடிக்கொண்டிருக்கிறோம் பாருங்களேன்.
நான் சொல்றேன், இந்த உலகத்திலும் தேடக்கூடிய அந்த மனிதர்கள் நிச்சயமாய் கிடைக்க மாட்டாங்க, குடும்பத்துல கூட கிடைக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், நான் இருக்க மகனே, நான் இருக்க மகளே, நீ பயப்படாத, நீ கலங்காத. ஆகாரை குறித்து நமக்கு நன்றாய் தெரியும், அப்படித்தானே? ஆபிரகாமை நம்பி இருந்தவள் ஆகார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தை, ஆபிரகாமை நம்பியிருந்தவள் ஆகார். சாராளை நிமித்தம் ஆகாரை ஆபிரகாம் திருமணம் முடித்துக் கொள்ளுகிறார். ஒரு குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி சாராளினுடைய அந்த ஏவுதலிலே இங்கு ஆகாரை அவர் மணமுடிக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இஸ்மவேல் என்கின்ற ஒரு குழந்தை பிறக்கிறது. நாட்கள் நகருகிறது. நகர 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 சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியதாய் மாறிவிடுகிறது. சாராள் ஆகாருக்கு எதிர்த்து நிற்கிறாள். சாராள் ஆபிரகாமை கூப்பிட்டு சொல்லுகிறாள், இந்த அடிமை பெண்ணை வீட்டை விட்டு விரட்டி விடும் என்று சொல்லி, அவள் இங்கு இருக்கக்கூடாது, அவளை விரட்டிருங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஆபிரகாம் அவளுக்கு ஒரு துருத்தி தண்ணீரை கொடுத்து அவளையும் பிள்ளையும் கை கழுவி விடுவதை பார்க்க முடிகிறது. நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, வெள்ளியும் பொன்னுமா இருந்த ஐஸ்வர்யவானாய் ஆபிரகாம் அந்த நாட்களிலே வாழ்ந்து வந்தவர். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் பெருக பண்ணி இருந்தார் என்பதையும் பார்க்கிறோம். ஆனால் தன்னையே நம்பின ஒருத்தியை அவர் துரத்தி விடுகிற பொழுது, கை கழுவி அனுப்பி விடுகிற பொழுது, ஒரு பொட்டு தங்கம் கூட கொடுக்கலங்க. அடுத்த வேளை உணவுக்கு கூட எந்த விதமான சோர்ஸையும் கொடுத்து அனுப்பல. கொஞ்சம் அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரை கொடுத்து அப்படியே அனுப்பி விட்டுட்டார் அவர். யோசித்து பாருங்களேன், தண்ணீர் தீர்ந்து போனது. வனாந்திரத்தில் அழுது புலம்புகிறாள், கண்ணீரோடு கதறிக்கொண்டிருக்கிறாள். தன் பிள்ளையானவன் ஓ சாக துடிக்கிறானே என்று சொல்லி அந்த பிள்ளையினுடைய அழுகுரலை கூட அப்படி கேட்க துணிவில்லாமல் பயந்தவளாக, ஐயா என் பிள்ளை மரண தருவாயில் இருக்கிறான் என்று சொல்லி தள்ளி வைத்து விட்டு இங்க வந்து புலம்பி அழுது கொண்டிருக்கிறாள் அவள். இந்த வார்த்தை நல்ல கவனிங்க. சீமானாயிருந்த ஆபிரகாமை நம்பினவள், தன் சரீரத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தவள், ஆபிரகாமின் வித்தை தன் வயிற்றில் சுமந்தவள். ஒரு பிரச்சனை வந்து அவள் துரத்தப்படுகிற பொழுது ஆபிரகாம் இடத்திலிருந்து கொஞ்சம் கூட நன்மையானது அவளுக்கு போய் சேரவில்லை. ஆனா தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்களேன். கண்ணீரோடு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறவள் வனாந்திரத்துல யாரும் இல்லைங்க, உதவிக்கு ஆள் இல்லை, வந்து நன்மை செய்வதற்கு ஆள் இல்லை, யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில அந்த அம்மா பாருங்களேன், கண்ணீரோடு கதறி ஐயா மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பையன் என்று சொல்லி அழுகிறாங்க அவங்க.
பிள்ளையின் அழுகுரலின் சத்தத்தை தேவன் கேட்கிறாருங்க. ஆகாருக்கு தரிசனமாகிறார். ஆகாரை கூப்பிடுகிறார், மகளே நீ பயப்படாத, நான் உனக்கு பாதுகாப்பாயிருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாமின் வித்து உனக்கு புறப்பட்டு வந்தபடியினாலே நான் நிச்சயமாய் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆபிரகாம் கைவிட்டு இருக்கலாம் உன்னை, சாராள் கைவிட்டு இருக்கலாம், ஆனா நான் உன்னை கைவிட மாட்டேன். யோசித்து பாருங்க. அந்நிய மதத்தை சார்ந்தவள் அவள், அடிமை பெண்ணாய் வந்தவள் அவள், ஏன் என்று கேட்க நாதி இல்லாமல் இருந்தவள் அவள். நம்பினவர்கள் கைவிட்டார்கள். அப்புறம் நினைச்சிருந்தா கொஞ்சம் சொத்தை கொடுத்தாவது, ஐயா அம்மா இந்த போ, உன் பிள்ளைய வச்சுட்டு பொழைச்சுக்கோ. அது கூட செய்யலைங்க. வெறும் தண்ணியை கொடுத்து அனுப்பிட்டாரு. ஆனா தேவனோ ஆகாருக்கு ஒரு பெரிய ஊற்றை உண்டு பண்ணி, நீ நல்ல திருப்தியாய் நீ பருகி மகிழ்ந்திரு மகளே என்று சொல்லி ஒரு துருத்தி தண்ணீருக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கொடுக்கிறார் பாருங்களேன். ஆபிரகாமால் கொடுக்க முடிஞ்ச அவ்வளவுதான். ஆனா கர்த்தரோ ஒரு ஊற்றை உண்டு பண்ணி அவளை மகிழ பண்ணி ஆசீர்வதிக்கிறார். இதுதான் நம்முடைய ஆண்டவர். ரொம்ப ஞானமா நீங்க அதெல்லாம் தியானிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க நம்பினவர்களை கைவிட்டு இருக்கலாம். ஐயா இவங்கெல்லாம் எனக்கு உதவி செஞ்சிருந்தா எங்கேயோ போயிருக்கலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். எந்த மனுஷராலும் செய்ய முடியாத காரியத்தை நம் ஆண்டவர் செய்கிறவராய் இருக்கிறார். எருசலேமிலே நீங்கள் தேற்றப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு அழகான சத்தியத்தை சொல்றாருங்க ஆண்டவர். ஜெருசலேம் என்பது என்ன தெரியுமா? தெய்வத்தினுடைய பாதுகாப்பு நிறைந்த இடம், தேவனுடைய சமூகம், கர்த்தரை சார்ந்திருக்கிற அனுபவம், அவரை நம்பியிருக்கிற ஒரு அனுபவம். மனுஷரை நம்பினவர்கள் கைவிடப்படுவார்கள். ஆனால் ஜெருசலேம் தேவனுடைய கரத்தை நம்பியிருக்கிறவர்கள், தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்கள், தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டார்கள். தேவன் அவர்களை உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ரொம்ப அழகா ஏசப்பா உயிர்த்தெழுந்த பிற்பாடு தம்முடைய சீசர்களுக்கு தன்னை முழுக்க முழுக்க பல அடையாளங்களோடு காட்டி அவர்களை தைரியப்படுத்தி வந்த ஒரு நேரம் பாருங்களேன். 40 நாட்கள் சீசர்களுக்கும் ஜனங்களுக்கும் தரிசனமானவர் ஆண்டவர், அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமானவர் ஆண்டவர். ஐயா உயிர்த்தெழுந்த பிற்பாடு பயத்தோடு கூட இருந்த தம்முடைய சீசர்களை எப்படியாவது மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி, பரிசுத்தாவியானுடைய வல்லமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படியே பேசி பேசி 40 இரவும் பகலும் 40 நாட்களும் சீசர்களோடு கூட அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார் உயிர்த்தெழுந்த பிற்பாடு. அந்த ஏசப்பா சொல்றாங்க, ஐயா, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. நீங்கள் ஜெருசலேமை விட்டு போகாமல், எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று அவர் கட்டளையிட்டார். சூப்பர்லாங்க. ஜெருசலேமை விட்டு போயிடாதீங்கப்பா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய நாட்கள் நெருங்கி வந்து விட்டது. உங்களை கொண்டு தேவன் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாக இருக்க போகிறது. நீங்கள் உலகத்தை கலக்க போகிறீர்களே, அதற்கேற்ற வல்லமை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும், பலனை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் காத்திருங்கள் ஜெருசலேமிலே. அது பாதுகாப்பான இடம், உங்களை உருவாக்குகிற ஒரு இடம், உங்கள் வல்லமை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாய் இருக்கிறபடினாலே ஜெருசலேமிலே நீங்கள் காத்திருங்கள் என்று சொல்லி ரொம்ப அழகாய் ஏசப்பா சீசர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வார்த்தை. எருசலேமிலே நீங்கள் காத்திருங்கள், எருசலேமை விட்டு போகாதிருங்கள். அப்படின்னா தேவ சமூகத்தை விட்டு புறப்படாதிருங்கள். கர்த்தருடைய அந்த கைக்குள் அடங்கி இருந்து கொள்ளுங்கள். அவருடைய பலத்த கரத்திற்குள் நீங்கள் அடங்கி இருங்கள், அவரை விட்டு விலகாதிருங்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். ஏன்னா அவரோடு கூட உறவாட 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 ஆண்டவருடைய மகிமை நம்மை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பலப்படுத்திக் கொண்டு இருக்கும். உலகத்தை ஜெயித்தவர்களாய் வாழ்வோம். நாம சீசர்களை பார்த்து ஏசப்பா அப்படி சொன்னாங்க, பயிராதீங்கப்பா, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டியதா இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் பரலோகம் செல்ல போகிறேன், உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியம் செய்ய விரும்புகிறவராய் இருக்கிறார். அதற்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பும்படி தேவன் தீர்மானித்திருக்கிறபடினாலே அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக் கொள்ளும்படியாய், உலகத்தை நீங்கள் கலக்கும்படியாய், அந்த காரியம் நிறைவேற வேண்டியதாய் இருக்கிறபடியினாலே நீங்கள் ஜெருசலேமிலே நீங்கள் காத்திருங்கள், காத்திருங்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். நமக்கு பிரச்சனை அங்கதான் இருக்கு. அவசரப்பட்டு ஒவ்வொன்றை முடிவெடுத்து வாயை விட்டு மாட்டிக்கொள்ளுவோம். அவசரமாய் ஓடி செய்து மாட்டிக்கொள்ளுவோம். ஞானம் இல்லாமல் எதை யோசிக்காமல் அப்படியே ஒரு நல்லதென்று சொல்லி ஒரு காரியத்தை பிடித்து ஓடுவோம். அது சமாதானத்தை இழக்க பண்ணுவதை பார்க்க முடியும். அவனை நம்பிதானே இருந்த, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, அதுக்கப்புறம் கண்ணீர் வடிக்கிறோம். அவனை நம்பி ஓடுனே, அவன் என்னை கைவிட்டுட்டாங்களே, அதுக்கப்புறம் கண்ணீர் வடிக்கிறோம். ஆனா தேவன் சொல்லுகிறார், எனக்கு கருணை தேவ பிள்ளையே, நீ கலங்காத, நீ பயப்படாத, நீ தேற்றப்பட்டு கொண்டே இருப்பாய். ஆண்டவர் உன்னை தேற்றிக் கொண்டுதான் இருப்பார். ஆற்றி தேற்றுகிறவர், ஆறுதல் தரக்கூடியவர். லூக்கால ஒரு வசனத்தை வாசிக்கிறோங்க. 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போய் கொண்டிருக்கிறான்.
கள்வர் கையில் அகப்படுகிறான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். என்ன வார்த்தை ஆரம்பிக்கிறது? இயேசு அழகா இந்த வார்த்தை சொல்லி கொடுக்கிறாங்க. ஜெருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகிற ஒரு மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி, ஜெரிகோ என்பது என்ன? உலக பிரகாரமான காரியங்களை தேடி ஒரு மனுஷன் போய்க் கொண்டிருக்கிறான். தேவ பிரசனத்தை விட்டு வெளியேறி போய் கொண்டிருக்கிறான். தேவ பாதுகாப்பை விட்டு வெளியேறி போய் கொண்டிருக்கிறான். ரொம்ப அழகா இந்த வார்த்தை சொல்லுகிறது. எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்வர்கள் அவனை பிடித்து நைய புடைத்து அவனை குற்றுயிராய் இரத்த கோரையோடு அவனோடு கூட இருந்த எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு பற்றி கொண்டு போய்விட்டார்கள். பறித்து கொண்டு ஓடிவிட்டார்கள் கள்வர்கள். துடிதுடித்து கிடக்கிறான். ஆறுதல் சொல்ல ஆள் இல்ல. நல்லா கவனிங்க, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு வெளியே செல்லுகிற பொழுது நிச்சயமா இந்த உலகம் நம்மளை பீறி போடும். தேவ பலத்தை இழந்து போனோம் என்றால் இந்த உலகம் பீறி போடும். கர்த்தருடைய ஞானம் இல்லாமல் உலகத்தில் நடக்கின்ற பொழுது உலகம் நம்மளை காயப்படுத்தி சாகடித்து விடும். நல்ல அந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க ரொம்ப முக்கியம் ஆண்டவருடைய பாதுகாப்பு. எந்த மனுஷன் நம்மளை பாதுகாக்க முடியாது. ஏன் தாயும் தகப்பன் கூட பிள்ளைகளை பாதுகாக்க முடியாது. பிள்ளைகள் பெற்றோரை பாதுகாக்க முடியாது. உறவுகள் உறவினரை பாதுகாக்க முடியாது. யாரும் யாரையும் பாதுகாக்க முடியாது. கர்த்தரே நாட்டை காவலாகில் காவலர்கள் விழித்திருப்பதே விருதாவாய் இருக்கிறது என்று ஆண்டவர் பேசுகிறார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. அந்த மனுஷன் அடிபட்டு கிடக்கிறான். இந்த சூழ்நிலை யோசித்து பாருங்களேன். தேவ சமூகத்தை விட்டு புறப்பட்ட உடனே பிசாசு கையில் எடுத்துட்டான். நீங்க இதை கொஞ்சம் யோசிங்க. சாத்தான் ரெடியா இருக்கிறான். யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் வகை தேடி கொண்டிருக்கிறான். அந்த வழி ஆசாரியனும் போகிறான், லேவியனும் போகிறான். கண்டுகொள்ளாமல் போனார்கள். உதவி செய்வதற்கு ஆள் இல்லை. ஐயா ஆசாரியன் தானே, எங்க போதகரை நம்புனேனே. நம்பாத, எந்த போதகரையும் நம்பாத. தேவனை நம்பு. தேவனுக்கு அடுத்த இடத்துல போதகர்களை வைங்க. சிலருக்கு போதகர்கள் கடவுளாய் மாறி அவங்க சொன்னாதான் நாங்க செய்வோம், அவங்க சொன்னாதான் கல்யாணம் முடிப்போம், அவங்க சொன்னாதான் வீடு கட்டுவோம், அவங்க சொன்னாதான். தேவன் சொல்லுகிறதை கேட்க உங்கள் செவியை நீங்கள் காண்பியுங்கள். நல்லா யோசிங்க இந்த வார்த்தையெல்லாம். எந்த மனுஷராக இருக்கட்டும், யாரு மீதும் நம்பிக்கை வைக்காதீங்க. இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு யாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்காதீங்க.
இன்னைக்கு அப்படிதான் எல்லாரும் ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம். தேவன் ஒருவரை தவிர நல்லவங்களை பார்க்க முடியாது. அந்த சாயல் நமக்குள்ள வர வர வரதான் நம்ம தேவ சாயலாய் வெளிப்பட்டு கொண்டே இருப்போம். கர்த்தரே மனுஷ தயவை உண்டாக்கி தந்து நம்மை அரவணைக்கிறவராய் இருக்கிறார். நம்ம மனுஷ தயவை தேடி போகும் பொழுது ஏமாற்றப்பட்டுரும். நல்லாதானே இருந்தாங்க, நல்லாதான் இருப்பாங்க. பக்கத்துல போகும் பொழுதுதான், உறவாடும் பொழுதுதான், ஒரு தேவை என்று வரும் பொழுதுதான் அவர்களின் குணத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த வார்த்தையில மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏசப்பா ரொம்ப நல்லவருங்க. அவர் தேற்றுவதிலே அக்கறை உள்ளவராயிருக்கிறார். தாயை போல தேற்றும் அப்படிங்கிறாரு. கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? பலவீனப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை தேற்றி நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாங்க, பயப்படாதீங்க. இந்த ஜெருசலேமை குறித்து யோவான் திருவெளிப்பாட்டுல எப்படி எழுதியிருக்கிறார் தெரியுமாங்க? அவர் தரிசனத்தை குறித்து பேசுகிறாருங்க. அவர் எப்படி பேசுறார் அப்படின்னா, யோவானாகிய நான் திருவெளிப்பாட்டின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வருவதை கண்டேன். புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனை விட்டு கீழே இறங்கி வருவதை கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெருசலேமுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா? ரொம்ப அழகாய் சொல்லப்படுகிறது. புருஷனுக்காக, தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல் அழகாய் அழகாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அலங்காரத்தை பாருங்களேன். ஜெருசலேமுடைய ஆசீர்வாதம் அலங்கரிக்கப்பட்ட ஆசீர்வாதம். எவ்வளவு யோசித்து பாருங்க இந்த வார்த்தையை. அவர் நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார் ஆண்டவர். என் பிள்ளைங்க அழகா இருக்கணும், உலகத்தை ஜெயிக்கணும், உலகத்திற்கு வெளிச்சமாய் உப்பாய் என் பிள்ளைங்க உலகத்தை கலக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ரொம்ப அழகாய் நம்மை குறித்து திட்டங்களை தீட்டி வைத்திருக்கிறார். இது வரைக்கும் ஏமாந்தது போதுங்க. ஆண்டவரை நம்பிருங்க. ஏசப்பா கிட்ட உங்களை கொடுத்துருங்க. ஆண்டவரே, உங்க கரத்துல நீ ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா, நீ நல்லவர் என்று உம்முடைய கரத்துல வந்திருக்கிறேன், என்னை காத்துக்கொள்ளுங்க. இந்த உலகத்துல தேடி தேடி பார்த்தேன், எங்கும் ஆறுதல் இல்லை. யோசித்து பாருங்க இந்த வார்த்தைய. ஒருத்தரை கிடைக்கல, இன்னொருத்தரை தேடுதோம், அங்க கிடைக்கல, இன்னொருத்தரை தேடுதோம். மாறி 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 ஏமாற்றப்பட்டாலும் கூட அறிவு வர மாட்டேங்குது நமக்கு. அடி வாங்கி அடி வாங்கி சொரணையும் இல்லாம போயிருதுங்க. யோசிக்கவே மாட்டோம். யாராவது கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டாங்கன்னா அப்படியே ஏமாந்துருதோம்.
ஏமாந்துடாதீங்க. ஒரே ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இருக்கு தேற்றப்படுவதற்கு. ஒரே ஒரு இடம் தான் நமக்கு இருக்கு தேற்றப்படுவதற்கு. விழுந்து போன நம்முடைய வாழ்விலே நமக்கு நன்மை செய்ய ஒரே ஒருவர் தான் இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் சொல்லுகிறார், நீ கலங்காதே, நீ பயப்படாதே, நீ எல்லாவற்றிலும் நன்றாய் இருக்கும்படியாய் நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை ஆற்றி தேற்றுவேன். ஆகாருக்கு தேவன் வந்து தேற்றினார். ஒருவேளை நீங்க நம்பின வேலை உங்களை கைவிட்டு இருக்கலாம், உங்க சொத்துக்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், உங்கள் தொழில் உங்களை கைவிட்டு இருக்கலாம், ஊழிய பாதையில நெருக்கத்தின் நிமித்தமாய் நீ ஊழியத்தை கூட விட்டு பின்வாங்கி போயிருக்கலாம். நீ பயப்படாத, இப்போ ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடு. அவர் உன்னை ஆசீர்வதித்து நிச்சயமாய் உன்னை தேற்றி உன் வாழ்க்கையை மறுபடியும் அவர் தூக்கி நிறுத்துவார். போதுங்க கலங்கினது, போதும் அழுதது, உங்க கண்ணீரெல்லாம் துடைக்க அவர் வந்திருக்கிறார். அவர் ஒருத்தரை மட்டும் பற்றி கொள்ளுங்க. தயவா கேட்கிறேன், ஏசப்பாவை பிடிச்சுக்கோங்க. ஏன்னா அவரை போல நம்மளை தேற்ற யாராலும் முடியாது. அவர் காயம் கட்டுகிறவர், நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி சுத்தப்படுத்துகிறவர். நம்மள ஆண்டவர் வந்து குற்றவாளியாக தீர்க்கிறவர் இல்லைங்க. உலகம் குற்றவாளியை தீர்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன தப்பு பண்ணுனா கூட நீ அப்படித்தானே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதான்னு உலகம் சொல்லிக்கிட்டே இருக்கும், அசிங்கப்படுத்துவோம். ஏன் மீடியாக்கள்ல போட்டு கூட அசிங்கப்படுத்துங்க. ஆனா ஏசப்பா நம்முடைய பாவங்களை மூடி மறைத்து நம்மை மலையின் மேல் இருக்கிற பட்டணங்களை போல தூக்கி நிறுத்துகிறவராய் இருக்கிறார். பாவங்களை மன்னித்து பரிசுத்த வாழ்வை நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இருதயத்துக்கு பலன் தந்து தேற்றிக் கொண்டிருக்கிறவராய் இருக்கிறபடியினால நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேற்றப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். எருசலேமிலே நீங்கள் தேற்றப்பட்டுக் கொண்டே இருப்பீர்களே. கர்த்தருடைய மறைவிலே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களே. கர்த்தருடைய பாதுகாப்பில் நீங்கள் பலனாய் இருப்பீர்களே. ஒன்றுக்கும் குறைவில்லாதபடிக்கு தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவதை நீங்கள் காண்பீர்கள். நான் இயேசுவின் நாமத்தில் விசுவாசித்து இதை நான் உங்களிடத்துல பேசுகிறேன். நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். கலங்காதிருங்கள். கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்க பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறையா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்புகளை எங்கள் ஆண்டவர் அறிந்திருக்கிறவர், இருதயங்களை அறிந்திருக்கிற எங்கள் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் சந்தோஷமும் கிருபையும் பெருகும்படியாய் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டு ஆண்டவரே இன்றைக்கு பிள்ளைகள் பலன் அடைவார்களாக. பலன் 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 பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நான் செபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா தடைகளும் எல்லா தரித்திரங்களையும் இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டு விலகுவதாக. ஆற்றி தேற்றுகிற எங்கள் ஆண்டவரே, பிள்ளைகளை அரவணைத்து நீங்க ஆசீர்வதித்து இன்னும் மகிழ பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தைரியமா இருங்கள். தேவன் உங்களை தேற்றி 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 அரவணைத்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். God bless you. God bless you.